ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து கப்ப கிழங்கு பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒரு காலத்தில் நிறைய பேர்த்துக்கு வயிற்று பசியை போக்குனதே இந்த கிழங்கு தான். இப்போ உள்ள பிள்ளைகள் ஏதாவது எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு சத்து. இந்த கிழங்க வந்து நம்ம புட்டை வச்சு சாப்பிடலாம், கூட்டு வச்சு சாப்பிடலாம், தாளித்து சாப்பிடலாம், காய வச்சு அதை இடித்து அதை மறுபடியும் புட்டை வைக்கலாம், சிப்ஸு போடலாம். இப்படி நிறையா வெரைட்டி வெரைட்டியாக அந்த ஒரு கிழங்க வச்சு நம்ம இது பண்ணி சாப்பிடலாம். ஆனால் நம்ம இப்போ என்ன செய்வோம், நேரே ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கு போய் அங்கே இருக்கிறத வாங்கி அதுதான் கௌரவம், அதுதான் நல்லதுன்னு நினச்சிட்டு சீக்கிரம் ஆயுஸ் காலத்தை முடிச்சுட்டு போயிடுறோம். தயவு செஞ்சு இனியாவது கொஞ்சம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. என் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் சொல்லேன். அது அதுக்கு ரொம்ப கொடுக்க மாட்டேன், அது வேறு கதை, இருந்தாலும் நான் சொல்லேன். இதுக்கு வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மொதல் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு தண்ணியை வடிச்சிடணும். வடிச்சிட்டு தான் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். தண்ணியோடு போட்டு நம்ம மசாலா போடக்கூடாது. அதுக்கு என்ன மசாலாலாம்னா வந்து வத்தல், பூண்டு, ஜீரகம், நல்ல மிளகு, புளி, இவ்வளோ தான் அதுக்கு தேவை. வேறு எதுவும் தேவை கிடையாது. இஞ்சி சேர்க்கவே கூடாது. இஞ்சி சேர்த்தாக்கி யாருக்காவது கொஞ்சம் ஏதாவது இந்த ஆவாத உடம்பு ஏதாவது சொய்க்கிட்டு இருந்தனாக்கி இஞ்சியும் கிழங்கையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆபத்து. அதனால் இஞ்சி சேர்க்கவே செய்யாதுங்க. சில நேரங்களில் சில பேருக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவன் லா என் லைஃப்பில் ரெண்டு பேர் அப்படியே இறந்துருக்காங்க. அதனால் இஞ்சி என்றைக்கு வேணாலும் இந்த கிழங்கு கூட சேர்த்து யூஸ் பண்ணாதீங்க, சரியா? இப்போ இதுக்கு வந்து கேரளாக்காரெலாம் இந்த கிழங்கு டெய்லி யூஸ் பண்ணுவாங்க, டெய்லி சாப்பிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியம், உடம்பு நல்லா வலிமையாக இருக்குமாம். ரெண்டாவது நல்லா உடம்பு அழகாக இருப்பாங்களாம். அதுக்கு காரணம் இந்த கிழங்குன்னே ரொம்ப சொல்லாவ. கேரளா உள்ளவங்க மெனக்கெட்டு இங்கே வந்து வண்டி வண்டியாக கிழங்கு வாங்கிட்டு போவாங்க இவன் முன்னாடிலாம். இப்போ ரொம்ப அந்த மாதிரிலாம் முன்னாடிலாம் எங்கள் ஊரில் நிறைய கிழங்கு தான், அது கிழங்கு தோட்டம் தான் உண்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்போமெல்லாம் ஃபுல்லாக டெய்லி ரோட்டு சைடு ஃபுல்லாக டிம்போவில் விட்டு இங்கேருந்து இங்கே வாங்கி இங்கே வளர்ப்பாங்க. வளர்த்து மொத்தமாக அந்த வியாபாரிக்கு விற்பாங்க. அவங்க வந்து இங்கே வந்து பிடுங்கி ஒரு பெரிய வண்டியில் நிறைய பேர் சேர்ந்து வருவாங்க. நிறைய வந்து பிடுங்கி அவங்க கொண்டுட்டு போயிடுவாங்க. அவங்க அவ்வளவுக்கு அதை பற்றி அருமை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்களும் இனிமேல் அதை பற்றி தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணுங்கள், சரியா மக்களே?